வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இருநூத்தி எழுபத்தி ஏழாவது பண்ணாகும், பொதுவான புகழாகும். தனதன தனனா தத்த தனதன தனனா தத்த தனதன தனனா தத்த தனதான. முனிவரும் ஒரு மோகத்தில் நினைவுற பெருவாழ்வுற்று முலை திரு மலதேகத்தின் எழில் மாதர் முனமிழ கனிவாய் நத்தியுறவது பெறவே புத்தி முடிவுற மறவா பற்றுள் உயிர் வாழும் கனவிதி தனிலானக்கை வளர்பொருளோடு போன பொய் கமல நியதியானுற்ற கணம் ஏமன் கடிதுரு கயிர் பாசத்தில் எனது உயிர் கொடும் ஆழச்சை கவலையும் அமையா முற்பொன் அடிதாராய் கவலையும் அமையா முற்பொன் அடிதாராய். சினகரமது போய் சுற்றி பணிகிற அடியாருக்கு செயமெனும் அடிபாதத்தை அருள்வோனே. திடுதிடுவென ஓடிட்ட குறவர் முன் மரமாய் நிற்க சிலைவிடும் அது போது தன் நினைவோடு சிலைவிடும் அது போது தன் நினைவோடு. வனமிசை மறி மானிச்சை படசுய வடிவோள் மெச்ச மணமருள் அழகான கொள்மணி மார்பா. வனமிசை மறி மானிச்சை படசுய வடிவோம் மெச்ச மணமருள் அழகான கொள்மணி மார்பாம். வலிமிகு மதி சூர் கொத்து பதைபட வடிவேல் விட்டு வழிபடு சுரர்வால் நிற்க பெருமாளே. வலிமிகு மதி சூர் கொத்து வதைபட வடிவேல் விட்டு வழிபடு சுரர்வால் நிற்க பெருமாளே முருகா. அனுதினம் உனை வேண்டியே அன்புடனே துதித்தே வணங்கிடும் அன்பர்க்கு என்றென்றும் இணங்கியது யாவும் தந்தருள் தயாள குண முருகாவாவாம்.